சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு சாய்பாபா ஜீவ சமாதி அடைந்தார். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஜீவ சமாதி எப்படி அடைந்தார் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமத்தை நாம் தெரிந்து கொள்வோம். பொதுவாக ஜீவ சமாதி என்றால் என்ன, அது எப்படி ஒரு ஒருவரும் சரியாக சொல்கிறார்கள். இப்போ இருக்கிறவங்க சொல்கிறதுல ஃப்ராடு. ஆனால் முன்பு வாழ்ந்த சித்தர்கள் நூறு ஆண்டுகள், இரநூறு ஆண்டுகள், முந்நூறு ஆண்டுகள்லாம் நம்ம பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. கடைசியாக வாழ்ந்த சித்தர் வேணுமானாலும் நூறு வருஷம் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர்கள் அவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா முந்நூறு ஆண்டு, நானூறு ஆண்டுகள், ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தவர்கள். இப்போ ஆயுள் காலம் குறைஞ்சிருச்சு மனிதர்களுக்கு. அப்போது ஆயுள் காலம் ஆயிரம் ஆண்டுகளெல்லாம் இருந்திருக்கு, வாழ்ந்திருக்கிறார்கள் சித்தர்களினுடைய ஆயுட்காலம். இது சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சித்தர்களினுடைய ஆயுள் காலம் போட்டிருப்பாங்க. அப்போது அப்போ நூறு ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு சித்தர் கடைசியில் ஜீவ சமாதியை அடைகின்றார். அப்போ அந்த ஜீவ சமாதி, தன்னைத்தானே உயிர்ப்பித்து கொள்ளக்கூடிய அந்த நிலைமையை எப்படி அவர்கள் அறிந்தார்கள்? இது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குல்ல. அந்த சந்தேகத்தை தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு தெரிந்தது வரைக்கும், நான் படித்தது வரைக்கும், நான் கற்றுக்கொண்டது வரைக்கும் இதில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதில் ஏதாவது ஒரு தவறுகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லலாம். நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒருவேளை நானும் தப்பாக சொல்லியிருக்கேன், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, இதை படிக்காமல் விட்டுருக்கேன் போல் அப்படின்றத நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். சரி, சாய்பாபாவாக இருந்தாலும் சரி, பதினெட்டு சித்தர்களாக இருந்தாலும் சரி, எப்படி தன்னுடைய சமாதி நாளை நிர்ணயம் செய்தார்கள்? இதற்கு முதலில் ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்க வேண்டும். ஏன்னா ஜோதிடத்தை மையமாக வைத்து, கிரகங்களை மையமாக வைத்து இதை ஒவ்வொரு சித்தர்களும் முடிவு செய்தார்கள். இப்போ உதாரணமாக குரு தசையில் உங்களுக்கு குரு தசை நடக்க போது, இப்போ நீங்கள் வரன் பார்க்க ஆரம்பிங்க, உங்களுக்கு திருமணம் நடந்துரும்னு ஒரு ஜோசியர் சொல்கிறாரு. அதே மாதிரி நூற்றில் ஐம்பது பேருக்கு நடக்குது, நூற்றில் ஐம்பது பேருக்கு நடக்குது. எப்படி நடக்குது அந்த ஐம்பது பேருக்குன்னா, சரியான பிறப்பு ஜாதகம் அடிப்படையில் அந்த ஜாதகத்தை தயார் செஞ்சுருந்தால் அதை பார்த்து கரெக்டாக சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு நேரம் மாறி இருக்கும். அந்த நா நேரம் மாறியது ஒரு சிலருக்கு நடக்காமல் போயிருக்கலாம், அல்லது ஒரு சிலருக்கு தானாகவே கிரக நிலைகளின் அமைப்புகள், கூட இருக்கக்கூடியவர்களின் கிரகங்களின் அமைப்புகள் நம்மை சில நேரங்களில் தாழ்த்தப்பட்டிருக்கும். சரி, இது ஒன்று. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நீ இந்த தொழில் செய்யுங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்வாங்க. அதே மாதிரி செய்வாங்க, நல்லாயிருக்கும்.
ஆக கிரகங்களை வைத்து ஒவ்வொன்றையும் தீர்மானம் பண்ணுறாங்க. எப்படி ஒன்பது கிரகங்களை நவகிரகங்களாக்கி கோவிலில் வைக்கிறாங்களோ அதை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு சித்தர்களும் தன்னுடைய சூட்சமத்தை தெரிந்து கொள்கிறார்கள். அவர்களிடம் வரக்கூடிய சித்தர்களை பார்க்க வராங்க. அறிவு மிக்கவர்கள் சித்தர்கள். அவங்கள பார்க்க வரும்போது அவங்கக்கிட்ட குறைகளை சொல்கிறாங்க. எனக்கு இது பிரச்சனை, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு தொழில் செட் ஆகலை, எனக்கு குடும்பம் இல்லை, எல்லாமே சொல்கிறாங்க. சரி, அவர்களுக்கான பதிலை ஒரு சித்தர் சொல்கிறாங்க. கரெக்டாக சொல்கிறாரு. எப்படி சொல்வார் என்றால், அவர்களுடைய கால நேரத்தை வைத்து இப்போது அவர்கள் எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு இனி வரும் காலங்கள் எந்தெந்த க ஆண்டுகளில் என்னென்ன நடக்கும் என்பதை தெளிவாக சொல்லி அனுப்புவார்கள். அதேபடி நடக்கும். ஏன்னா அவர்கள் துல்லியமாக நல்ல சித்தர்களிடமிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டவர்கள், குருநாதர்களிடமிருந்து. சரி, இதெல்லாம் விட்டுருங்க. ஜீவ சமாதி எப்படி ஒவ்வொரு சித்தர்களும் சரியாக அந்த நேரத்தில் அவருடைய உயிர் பிரிஞ்சிருது. எல்லா குழியெல்லாம் தோண்டி அந்த குழியில் உட்காந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கண்ணை மூடுறாங்க. கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுறாங்க. அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. ஜீவ சமாதி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, ஜீவ சமாதி என்பது தன்னைத்தானே உயிர்ப்பித்து கொள்வது அல்ல. இதை நீங்கள் எல்லாரும் தெளிவாக புரிஞ்சு, யாருமே தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள முடியாது. எப்படி மாய்த்துக்கணும்? ஒன்று கத்தியாலேயோ அல்லது கயிறாலேயோ அல்லது மருந்தாலேயோ தான் தன் உயிரை தானே போக்கிக் கொள்ள முடியும். துர்மரணம். ஆனால் தன் உயிரை தானே எவராலும் போக்கிக் கொள்ள முடியாது. எவராலும் தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்ள முடியாது. அப்போது ஜீவசமாதி என்றால் அது பொய்யாப்பா அப்படின்னா, அவர்களினுடைய ஜீவசமாதி அடைந்தவர்கள் அனைவரும் சித்தர்கள், யோகிகள். அவர்கள் பிறப்பு தத்துவத்தை நன்கு அறிந்தவர்கள். இப்போது இப்போ ரீசண்டாக இறந்து போனவங்க யாருமே ஜீவசமாதி கிடையாதெல்லாம் உடல் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போனவர்கள் தான். அதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம மக்களினுடைய விழிப்புணர்வால் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இப்போது சாய்பாபாவும் சரி, அல்லது அதற்கு முன்பு பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்த நம்முடைய பதினெட்டு சித்தர்களும் சரி, சரியாக ஜீவசமாதி அடைந்தார்கள். இந்த நாள், இந்த திதியில், இந்த நட்சத்திரத்தில், இந்த ராசியில் நான் இந்த இடத்துல மரணிக்க போகிறேன், அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி சொன்னார்கள் என்றால், அவரவர்களினுடைய பிறப்பு ரகசியத்தை அடிப்படையாக வைத்து. உங்களுடைய சொல்லி கொடுத்துட்டவங்க ஆளினால் அழகுராஜாக்கள் அவங்க. அப்போது ஒவ்வொரு சித்தரும் அவர்களுடைய மரண தேதியை அறிவித்தார்கள். கரெக்டாக சொல்லுவாங்க, நான் இந்த நாளில் பிறந்தேன். இப்போ டேட்டை குறித்து வச்சுருக்காங்க, அப்போ தேதிகள் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. அப்போ அவங்க இந்த திதியில், இந்த நட்சத்திரத்தில், இந்த நாளில் நான் இங்கே பிறந்தேன், அதை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் கணக்கு வைத்து அவர்களுடைய கிரகங்களையும் தசாபுத்திகளையும் வைத்து அவர்கள் சரியாக துல்லியமாக அவர்களினுடைய இறப்பு தேதியை சொன்னார்கள். நான் இருபது வருஷம்தான் வாழ்வேன், நான் ஐம்பது வருஷம்தான் வாழ்வேன், நான் நூறு வருஷம்தான் வாழ்வேன். அந்த நூறாவது வருஷம் நான் எந்த நாளில் இறப்புன்றதை முதல் கொண்டு சித்தர்கள் தெளிவாக தெரிந்து வைத்தார்கள். அந்த நாளை தான் அவருக்கு சொன்னாங்க. இதில் இன்னும் ஒரு விஷயம்னா, நாள் மட்டுமல்ல, அந்த நாளிகையும் சரியாக குறித்து வைத்தவர்கள். அதனால தான் பார்த்தோன்னா குழிக்குள்ளே போய் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ண உடனே போயிடும். அந்த நாளிகையை கூட நன்கு அறிந்து வைத்தவர்கள். நான் இப்போது இந்த திதியில், இந்த நாளில், இந்த தேதியில், இந்த நட்சத்திரத்தில், இந்த உலகத்தில், இந்த இடத்தில் அவதரித்த ஒரு ஆன்மா இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அதே ஒரு நாளை தீர்மானம் செய்ய முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் சித்தர்களினுடைய ஜீவசமாதி. ஆக அவர்கள் ஜோதிடத்திலும் கைத்தேர்ந்திருந்தார்கள் என்பதற்கான மிகப்பெரிய உதாரணம் தான் இதே தவிர, இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிற எவனுமே ஜீவசமாதி அடையலை. பிற்காலத்தில் முற்காலத்தில் வாழ்ந்த பதினெட்டு சித்தர்களோடு முடிஞ்சு போனது ஜீவசமாதின்ற ஒரு விஷயம். ஏன்னா அவங்க தான் சரியாக நூறு ஆண்டுகளுக்கு மேல் உயிர் வாழ்ந்தவர்கள். இப்போ மானிட பிறவியில் இறந்தவர்கள் யாரும் சித்தர்கள் அல்ல, அவங்கெல்லாம் சாமியார் என்று ஆராய்ச்சி செய்தவர்களை தவிர அவர்கள் ஜீவசமாதி அடைந்தவர்கள் அல்ல. உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு இறந்தவர்களை இவர்களை அடக்கம் செய்து ஜீவசமாதி என்று மக்களை நம்ப வைத்த கூட்டங்களை தவிர ஜீவசமாதி கிடையாது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஜீவசமாதி என்றால் என்ன, எப்படி அவர்கள் அந்த தேதியை சொன்னார்கள் என்பது இப்போது புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏதாவது ஒரு வேளை நான் தவறாக பேசியிருந்தால் நீங்களும் திருப்பி எனக்கு பதில் சொல்ல, நானும் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.